Hi friends, welcome to Esha Tips. பொதுவாக ஐபிஎல் போட்டிகளை விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சமே இருக்காது. அதுவும் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் போட்டினால் சொல்லவே வேண்டாம். சின்ன டார்கெட்டோ பெரிய டார்கெட்டோ கடைசி ஓவரில் தான் ஜெயிப்போம் என மீம்ஸ் போடும் அளவுக்கு பரபரப்பாக இருக்கும். நேற்று ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியும் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்டமாக தான் இருந்தது. அதுவும் கடைசி ஓவரில் எப்போதும் இல்லாத வகையில நடந்து கொண்ட தோனி நடுவருடன் காரசார வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்படி என்னதான் நேற்றைய போட்டியில பரபரப்பாக நடைபெற்று என்பதை இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளால போகலாம்.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
பன்னிரெண்டாவது ஐபிஎல் டி டுவெண்டி சீசனின் இருபத்தைந்தாவது லீக் ஆட்டம் நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இந்த ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதியது. டாஸ் வென்ற தோனி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபது ஓவர்களின் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தரப்பில் அபாரமாக பந்து வீசிய ஜடேஜா இருபது ரன்கள் விட்டுக் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில் ஆட்ட நாயகனாக தோனி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த போட்டியில் கடைசி ஓவரில் சென்னை அணியின் வெற்றிக்கு பதினெட்டு ரன்கள் தேவைப்பட்டது. இருபதாவது ஓவரை பென் ஸ்டோக்ஸ் வீசினார். முதல் பந்தை ஜடேஜா ஆஃப் சைடில் சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். இரண்டாவது பந்து நோபாலாக வீசப்பட்டதால் அதில் ஜடேஜா ஒரு ரன் எடுத்தார். ஃப்ரீ ஹிட்டாக வீசப்பட்ட அடுத்த பந்தில் தோனி இரண்டு ரன்கள் சேர்த்தார். மூன்றாவது பந்தை யார்க்கராக வீசினார் பென் ஸ்டோக்ஸ். இதில் தோனி கிளீன் போல்டாகி ஐம்பத்தெட்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனை அடுத்து மிச்சல் சாண்ட்னர் களமிறங்கினார். இவர் ஆட்டத்தின் கடைசி ஓவரின் நான்காவது பந்தை எதிர்கொண்டார். இந்த பந்து பேட்ஸ்மேனின் மார்பு உயரத்துக்கு மேல் சென்றது. முதல் நடுவர் அதாவது மெயின் அம்பையர் நோபால் என கையை தூக்கினார். ஆனால் லெக் அம்பையரோ நோபால் இல்லை என தெரிவித்தார். நடுவர்களின் மாறுபட்ட தீர்ப்பால் குழப்பம் ஏற்பட்டு இறுதியில் நோபால் இல்லை என அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இதில் இரண்டு ரன்கள் மட்டுமே சாண்ட்னர் எடுத்தார். இந்த மாறுபட்ட முடிவால் களத்தில் நின்ற ஜடேஜா லெக் அம்பையருடன் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார். மைதானத்துக்கு வெளியே அமர்ந்து இதனை கவனித்துக் கொண்டிருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் தல தோனி மார்பு உயரத்துக்கு மேலே பந்து வீசப்பட்டும் நோபால் தராததால் மைதானத்துக்குள் வந்து நோபாலை ஏன் ரத்து செய்தீர்கள் என்று நடுவர்களிடம் வாதிட்டார். உடன் பென் ஸ்டோக்ஸும் பேச அந்த இடத்தில் சூடான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதற்கு முன் தோனி இது போல உணர்ச்சிவசப்பட்டு ரசிகர்கள் பார்த்ததில்லை. அதனால் ரசிகர்களுக்கு இது புதிதாக இருந்தது. நடுவர்கள் நோபால் தர மறுத்து விட்டதால் தோனி கோபத்துடன் மைதானத்தை விட்டு வெளியேறினார். கிரிக்கெட்டில் மிகவும் ஒழுக்கமான captain, script of the game எனும் வார்த்தைகளுக்கு உதாரணமாக தோனி திகழ்கிறார் என்று பாராட்டப்பட்டு வந்தது. நடுவரின் தீர்ப்பை எப்போதும் மதிக்கும் தோனி அதற்கு மாறாக இதற்கு முன் நடந்த போட்டிகளில் வாதிட்டதில்லை. முதன்முறையாக தோனி ஆட்டமிழந்து களத்துக்குள் வந்து நடுவர்களிடம் வாதிட்டது தற்போது விவாத பொருளாகி இருக்கிறது.
சிஎஸ்கே கேப்டன் தோனி நடுவர்களிடம் வாக்குவாதம் செய்தது ஐபிஎல் விதிமுறைகளின்படி லெவல் டூ குற்றமாகும். கிரிக்கெட் விளையாட்டின் தார்மீக ஒழுக்கத்தை இது மீறியதாகும். அதனால் போட்டியின் ஊதியத்திலிருந்து தோனிக்கு ஐம்பது சதவீதம் அபராதம் விதித்து ஐபிஎல் நிர்வாகம் உத்தரவிட்டது. தோனியின் இந்த செயலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.